பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாலியல் வன்கொடுமை முயற்சி என வாக்குமூலம் பெறுவதற்காக அனைத்து முயற்சிகளிலும் காவல்துறையினர் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ராம்குமார், காஞ்சிபுரம் அருகே +1 மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது காவல்துறையினர் இதனை பாலியல் வன்கொடுமை முயற்சி என்று மாணவியிடம் வாக்குமூலம் பெற முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதற்கான பின்னணி என்ன, விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக காஞ்சிபுரம் மாவட்டம் தாலுகா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவியை அதே பகுதியில் இருக்கக்கூடிய 9ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு மற்றும் 21 வயது உடைய அஜய் என்ற வாலிபர் உள்ளிட்ட 4 பேர் அந்த மாணவியை கடத்தி சென்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கார்பரேஷன் வங்கி பின்புறம் வைத்து கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் அஜய் உள்ளிட்ட 4 பேர் கைது செய்யப்பட்டு தற்போது விசாரணையானது நடைபெற்றிருக்கிறது. இந்த விவகாரத்தை மூடி மறைக்கும் செயலில் தாலுகா போலீசார் அந்த மாணவியிடம் தொடர்ந்து மிரட்டல் தொனியில் பேசி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் தான் மாணவி பாதிக்கப்படவில்லை என கூறும் அளவிற்கு, அதாவது கூற சொல்லி மிரட்டி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக 11ஆம் வகுப்பு மாணவி என்பதால் இந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை என்பது தமிழக அளவில் பெரிய அளவில் பேசப்படும் என்பதால் அந்த வழக்கை மூடி மறைக்கும், அதாவது அந்த வழக்கை மழுங்கடிக்கும் முயற்சியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக சம்பந்தப்பட்ட மாணவி கூட்டு பாலியல் சம்பவத்தில் இருந்தபோது அந்த மாணவி மாதவிடாயாக இருந்ததாக கூறுமாறு போலீசார் வாக்குமூலம் கேட்கின்றனர். இது தொடர்பாக தொடர்ந்து மாணவியிடம் மிரட்டும் தொனியில் தாலுகா அனைத்து மகளிர் போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக சம்பந்தப்பட்ட மாணவிக்கு எதிர்காலத்தில் திருமணம் நடக்காது என்ற வகையில் அந்த மாணவியை இந்த வழக்கை சிறிய அளவில் போட வேண்டும், கூட்டு பாலியல் பலாத்காரம் நடைபெறவில்லை, முயற்சியில் ஈடுபட்டார்கள், அதே போல சம்பந்தப்பட்ட மாணவர் மற்றும் அந்த வாலிபர் அனைவரும் பலவந்தப்படுத்தினார்களே தவிர கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடவில்லை என வாக்குமூலம் அளிக்குமாறு அந்த மாணவியிடம் போலீசார் தொடர்ந்து மிரட்டி வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் இந்த காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற கூட்டு பலாத்காரத்தை மூடி மறைக்கும் செயலில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சிகாமணி,
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.